இனிமேல் காலை நேரத்தில் கோயம்புத்தூரிலிருந்து பழனி, திண்டுக்கல், மதுரை, திருநெல்வேலி, திருச்செந்தூர் போன்ற பகுதிகளுக்கு ரயில் மூலமாக செல்ல முடியும். அதற்கான ஒரு வாய்ப்பை தெற்கு ரயில்வே ஏற்படுத்த உள்ளது. கோவை பொள்ளாச்சி இடையான புதிய பயணிகள் ரயிலுக்கான துவங்கப்படும் தேதியை அறிவித்திருக்கிறாங்க. இன்றைய தினம் இதை பற்றி இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். மற்றும் திருச்செந்தூருக்கு எப்படி செல்வது அப்படிங்கிறதையும் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சில வாரங்களுக்கு முன் ரயில்வே வாரியத்தின் ஒரு அறிவிப்பு வெளியானது. அதில் கோயம்புத்தூரிலிருந்து பொள்ளாச்சிக்கு அதிகாலை நேரத்திலும் இரவு நேரத்திலும் புதிய பயணிகள் ரயில் அறிமுகப்படுத்தப்படுவதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. இந்த ரயிலின் முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாலக்காடிலிருந்து திருச்செந்தூருக்கு செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு பொள்ளாச்சி சந்திப்புல இரண்டு மார்க்கத்திலும் இணைப்பு வழங்குவதுதான் இந்த ரயிலுடன் ஒரு முக்கியத்துவம். அதற்காக தான் இந்த ரயிலை தெற்கு ரயில்வே சார்பாக பரிந்துரை செய்திருந்தாங்க. அதற்கான ஒப்புதல் வழங்கிட்டாங்க. இப்ப இந்த ரயில் அறிமுகப்படுத்தப்படும் பட்சத்தில் காலை நேரத்தில் பழனி முருகன் கோவிலுக்காகட்டும், அதே போல திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்காகட்டும் நேரடியாக செல்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த ஒரு இணைப்பு சேவை வழங்கும். நேரடியாக செல்லாமல் அதற்கு பதிலாக நீங்க பொள்ளாச்சி சந்திப்பில் இறங்கி வேறு ஒரு ரயிலில் மாற வேண்டும். இந்த ரயிலானது வருகின்ற டிசம்பர் 24 ஞாயிற்றுக்கிழமை முதல் தனது சேவையை கோயம்புத்தூரிலிருந்து துவங்க உள்ளது. துவக்க விழா சேவையாக கோயம்புத்தூரிலிருந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் 24 அன்று மாலை 3 மணிக்கு புறப்படும் ரயிலானது பொள்ளாச்சிக்கு மாலை 4:05 சென்று சேரும். மறுமார்க்கத்தில் பொள்ளாச்சியிலிருந்து மாலை 4:35 புறப்படும் ரயிலானது கோயம்புத்தூருக்கு மாலை 5:50 மணிக்கு வந்து சேரும் அப்படின்னு தெற்கு ரயில்வே சார்பாக அறிவித்திருக்கிறாங்க. இது துவக்க விழா சேவை வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் 24 ஒரு நாள் மட்டும் இந்த துவக்க விழா சேவை இயக்கப்படும் அறிவிச்சிருக்கிறாங்க. ரெகுலர் சர்வீஸ், அதாவது நிரந்தர சேவை டிசம்பர் 25 திங்கட்கிழமை முதல் இயக்கப்பட உள்ளது. இந்த ரயிலுக்கு வழங்கப்பட்டிருக்கும் ட்ரெயின் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 06421 06422 அப்படிங்கிற நம்பர் தான் இந்த ட்ரெயினுக்கு வழங்கியிருக்கிறாங்க. இந்த ட்ரெயினோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Coimbatore Pollachi Coimbatore unreserved express special. நம்ம சதர்ன் ரயில்வே பொறுத்த வரைக்கும் எல்லா பேசஞ்சர் ட்ரெயின்ஸுமே இப்போ இந்த அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் ஸ்பெஷல் அப்படிங்கிற கேட்டகரியில தான் ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ இதுவும் ஸ்பெஷல் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில தான் வருது. இந்த ரயிலானது டிசம்பர் 25 முதல் தனது பயணத்தை இரு மார்க்கத்திலும் துவங்க உள்ளது. கோயம்புத்தூரிலிருந்து காலை 5:20 புறப்படும் ரயிலானது பொள்ளாச்சிக்கு காலை 6:25 வந்து சேரும். அதன் பிறகு நீங்க பொள்ளாச்சி சந்திப்பில் இறங்க வேண்டும். பொள்ளாச்சி சந்திப்பில் அடுத்த அரை மணி நேரத்தில் வருகின்ற train number 16731 Palakkad Tiruchendur express ரயிலானது காலை 7:08 மணிக்கு பொள்ளாச்சி ஜங்ஷனுக்கு வந்து சேரும். அதன் பிறகு பொள்ளாச்சி ஜங்ஷன்லேருந்து காலை 7:10 மணிக்கு புறப்பட்டு மதுரைக்கு காலை 10:20க்கும் திருச்செந்தூருக்கு மாலை 3:15க்கும் இந்த ரயிலானது சென்று சேரும். இதன் மூலமாக தென் மாவட்டங்களுக்கு காலை நேரத்தில் நீங்கள் செல்வதற்கு ஒரு நேரடி ரயில் இணைப்பாக இது கிடைக்கப்பெறும். இதற்கு நீங்கள் பொள்ளாச்சியில் இறங்கி மாற வேண்டும். இதன் மூலமாக பழனிக்கோ திண்டுக்கலுக்கோ மதுரைக்கோ போன்ற பகுதிகளுக்கு நீங்கள் ரயில் மூலமாக செல்ல முடியும். மறுமார்க்கத்தில் இந்த ரயில் எப்படி இயக்கப்பட போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூரிலிருந்து புறப்படும் 16732 என்ற ரயிலானது மதியம் 12:20 மணிக்கு திருச்செந்தூர் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். மதுரையிலிருந்து மாலை 4:25க்கும் பொள்ளாச்சிக்கு இரவு 7:58க்கும் வந்து சேரும். அதன் பிறகு பொள்ளாச்சியிலிருந்து 06422 என்று அழைக்கப்படும் பொள்ளாச்சி கோயம்புத்தூர் சிறப்பு ரயிலானது இரவு 8:55 மணிக்கு புறப்பட்டு கோயம்புத்தூருக்கு இரவு 10 மணிக்கு சென்று சேரும். இதன் மூலமாக ஒரு மணி நேர இடைவெளி வந்து உங்களுக்கு பொள்ளாச்சியில ரயில் மாறுவதற்கு கிடைக்கப்பெறும். இதன் மூலமாக தென் மாவட்டங்களிலிருந்து கோயம்புத்தூருக்காகட்டும், கோயம்புத்தூரிலிருந்து தென் மாவட்டங்களுக்காகட்டும் ஒரு நேரடி ரயில் இணைப்பானது கிடைக்கப்பெறும். இதற்கு நீங்கள் பொள்ளாச்சி ஜங்ஷன்ல இறங்கி ஒரு ரயில் மட்டும் மாற வேண்டியது இருக்கும். இந்த ரயிலானது கோயம்புத்தூரிலிருந்து போத்தனூர், கிணத்துக்கடவு ஆகிய 2 ரயில் நிலையங்களில் நின்று பொள்ளாச்சிக்கு செல்லும்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இது ஒரு தினசரி ரயிலாகும். இந்த கோவை பொள்ளாச்சி பயணிகள் ரயிலாகட்டும், பாலக்காடு திருச்செந்தூர் ரயிலாகட்டும், இரண்டு ரயில்களுமே தினசரி இயங்கக்கூடிய ரயில்கள். நீங்கள் தினசரி இந்த கனெக்ஷனை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரயிலானது வருகின்ற 24ஆம் தேதி துவங்கி வைக்கப்பட உள்ளது. 25ஆம் தேதி முதல் இந்த வழக்கமான நேரமான காலை 5:20க்கு தனது சேவையை துவங்கும். இந்த ரயிலுக்கு விரைவு கட்டணம் தான் போடுவாங்க. ஏன்னா இது எல்லாமே மெயில் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில தான் இப்போ ரன் ஆயிட்டு இருக்கு. ஸ்பெஷல் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் ரன் ஆகிறதுனால எக்ஸ்பிரஸ் ஃபேர் தான் இந்த ட்ரெயினுக்கு வந்து போடுவாங்க. இந்த ரயிலுக்கான ரயில் பெட்டிகள் எப்படி வழங்கப்பட போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, துவக்க விழாவான 24ஆம் தேதி மட்டும் 12 முன்பதிவில்லாத பெட்டிகளுடன் இயக்கப்பட உள்ளது. அதன் பிறகு 25ஆம் தேதி முதல் இந்த ரயிலுக்கான பெட்டிகள்லாம் எப்படி இயக்கப்பட போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மன்னார்குடியிலிருந்து கோயம்புத்தூருக்கு செம்மொழி எக்ஸ்பிரஸ் ரயிலானது இயக்கப்படுகிறது. இந்த ரயில் மன்னார்குடியிலிருந்து கோயம்புத்தூர் வந்தவுடன் மீண்டும் கோவையிலிருந்து பொள்ளாச்சி சென்றுவிட்டு ஏற்கனவே பொள்ளாச்சியிலிருந்து கோவைக்கு வரும் பயணிகள் ரயிலாக கோயம்புத்தூருக்கு வந்துவிடும். அதன் பிறகு இந்த ரயிலுக்கான மெயின்டெனன்ஸ் எல்லாமே முடிச்சுட்டு அந்த ட்ரெயினை நைட்டு நாகர்கோவிலுக்கு அனுப்பி வச்சிருவாங்க. அதே நாகர்கோவிலிருந்து கோயம்புத்தூருக்கு வரும் ரயில் பெட்டிகளை கோவையிலிருந்து மெயின்டெனன்ஸ் எல்லாமே முடிச்சுட்டு கோயம்புத்தூர்லேருந்து மாலை பொள்ளாச்சிக்கு புறப்படும் பயணிகள் ரயிலாக அனுப்பி வைத்துவிட்டு மீண்டும் பொள்ளாச்சியிலிருந்து கோவைக்கு ஒரு புதிய பயணிகள் ரயிலாக இயக்கி மீண்டும் கோயம்புத்தூர்லேருந்து மன்னார்குடிக்கு செம்மொழி எக்ஸ்பிரஸாக அனுப்புவாங்க. ஸோ இதுதான் இந்த ட்ரெயினுக்கான ஒரு ரேக் ஷேரிங் கான்செப்ட். ஸோ அதை வந்து ஒரு கிளியரான ஒரு சார்ட்டாகவே நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து போட்டிருப்பேன். இதுதான் ரயில்வே போர்டு அப்ரூவ் பண்ணியிருக்க ஒரு proposed rake sharing concept. So இந்த முறையில் தான் இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. ஃபுல்லி அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ், அதாவது ஸ்லீப்பர் பெட்டிகள் அன்ரிசர்வ்டாக தான் செயல்படும். ஏசி பெட்டிகள் மட்டும் பூட்டி வைக்கப்படும். மற்றபடி ஸ்லீப்பர் அன்ரிசர்வ்டு எல்லாமே ஃபுல்லி அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸாக தான் இந்த கோவை பொள்ளாச்சி இடையான புதிய அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் வந்து இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 24ஆம் தேதி துவக்க விழா சேவையாக சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. 25ஆம் தேதி முதல் வழக்கமான சேவையாக பாலக்காடு திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு இரு மார்க்கத்திலும் பொள்ளாச்சியில் இந்த ரயிலுக்கு ஒரு இணைப்பு கிடைக்க உள்ளது. இது தற்போது கோவை பகுதி மக்களிடையே ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.